வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடு முழுவதும் உள்ள ஜனாதிபதி மாளிகைகள் அனுர அரசு எடுக்கப் போகும் முடிவு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட குறுகிய கால அவகாசம். தரையிறங்கிய துருக்கிய போர் விமானங்கள் ராணுவ தளவாடங்களை சேகரிக்கும் பாகிஸ்தான். அரசாங்கத்துடன் ஒப்பந்தமிட்ட எதிர்க்கட்சி அச்சத்தில் Ranil தரப்பு. அரசாங்கத்திற்கு ஏற்பட்டுள்ள பல மில்லியன் ரூபாய் நட்டம். யாழ் பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் பொன்விழா. Sajith தின் மேதின கூட்டம் தலவாக்கலையில். தமிழரசு கட்சியின் ஜனநாயக விரோத செயல்பாடு தவராசா குற்றச்சாட்டு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
நாடு முழுவதும் ஜனாதிபதிக்கு ஒதுக்கப்பட்ட ஒன்பது பங்களாக்களில் இரண்டை மட்டும் தக்க வைத்துக் கொண்டு மீதமுள்ள பங்களாக்களை பொருளாதார ரீதியாக உற்பத்தி செய்யும் நோக்கங்களுக்காக பயன்படுத்த விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் டாக்டர் சந்தன அபேரத்ன கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். அந்த பங்களாக்கள் தொடர்பான தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி பங்களாவை வாடகைக்கு எடுக்க சுமார் பத்து வெவ்வேறு கோரிக்கைகள் வந்துள்ளதாகவும் இந்த கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் அரசாங்க வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தால் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி பங்களாவை பயன்படுத்துவதற்கான கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நுவரேலியாவில் உள்ள பங்களாவை சுற்றுலா மேம்பாட்டிற்காக பயன்படுத்த அரசாங்கம் நம்புகின்றது. கொழும்பு மற்றும் கண்டியில் உள்ள ஜனாதிபதி பங்களாக்கள் மட்டுமே சிறப்பு நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அரச தலைவர்கள் வருகை தரும்போது வரவேற்புகள் மற்றும் கூட்டங்களுக்கு ஜனாதிபதி மாளிகை தேவைப்படுவதாகவும் கண்டி பெரஹெர சடங்குகளை நிறைவேற்ற கண்டி ஜனாதிபதி மாளிகை தேவைப்படுவதாகவும் அரசாங்க வட்டாரங்கள் தெரிவித்தன. ஜனாதிபதி மாளிகைகள் கொழும்பு, கண்டி, நுவரெலியா, மஹியங்கனை, அனுராதபுரம், கதிர்காமம், யாழ்ப்பாணம், எம்பிரிப்பிட்டி மற்றும் பெண்தோட்டை ஆகிய இடங்களில் ஜனாதிபதி செயலகத்தின் நிர்வாக அதிகார வரம்பிற்கு உட்பட்டு அமைந்துள்ளன. கொழும்பு மற்றும் கண்டியில் உள்ளவை தவிர மற்ற ஜனாதிபதி மாளிகைகள் தொடர்ந்து பயன்பாட்டில் இல்லை என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஜனாதிபதி செயலகம் வழங்கிய மூன்று வாகனங்களில் ஒன்றை திருப்பி அனுப்புவதற்கு குறுகிய கால அவகாசம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி செயலகத்தால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட மூன்று வாகனங்களில் ஒன்றை ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன்னர் ஒப்படைக்க வேண்டுமென்று ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி சனத் நந்தித குமநாயக்க ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எழுத்துப்பூர்வ அறிவிப்பை அனுப்பினார். முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க, mahindha Rajapaksa, Maithripala Sirisena, Gotabaya Rajapaksa மற்றும் Ranil விக்ரமசிங்க ஆகியோருக்கு ஜனாதிபதி செயலாளரினால் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்திலிருந்து வரும் அதிகாரியிடம் சம்பந்தப்பட்ட வாகனங்களை ஒப்படைக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி செயலாளரின் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தின் மூத்த செய்தி தொடர்பாளர் ஒருவர் கூறுகையில், முன்னாள் ஜனாதிபதிகள் வைத்திருக்கும் வாகனங்களின் எண்ணிக்கையும் இரண்டாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகம் முன்னர் ஒரு அமைச்சரவை அமைச்சர் பயன்படுத்தக்கூடிய அரசு வாகனங்களின் எண்ணிக்கையை இரண்டாக கட்டுப்படுத்தும் சுற்றறிக்கையை வெளியிட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஜனாதிபதி அலுவலகத்தால் வழங்கப்பட்ட மூன்று வாகனங்களில் ஒன்று விரைவில் திருப்பித் தரப்படும் என்று ஜனாதிபதி அலுவலக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்தியாவுடன் போர் மூளும் அபாயம் நிலவும் சூழலில் பாகிஸ்தானுக்கு இராணுவ தளவாடங்களை போர் விமானங்கள் வாயிலாக துருக்கி அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரு நாடுகளுக்கு இடையே விதிக்கப்பட்டுள்ள தடைகளை தொடர்ந்து போர் பதற்றம் அதிகரிக்கக்கூடும் என கூறப்படுகின்றது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கரவாத அமைப்பினர் தாக்குதல் நடத்தியதை அடுத்து சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது. பாகிஸ்தானியர்களின் விசாக்கள் ரத்து என ஏராளமான தடைகளை இந்திய மத்திய அரசு விதித்துள்ளது. இதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையே போர் மூளும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் எல்லையை ஒட்டிய பகுதிகளில் படைகளை பாகிஸ்தான் குவிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் இந்தியாவின் லடாக்கை ஒட்டியுள்ள பென்சி, காஷ்மீரின் ஸ்கார்டு, கைபர் பக்துங்வாவின் ஸ்வாட் என எல்லையிலுள்ள விமானப்படை தளங்களில் எஃப் பதினாறு, ஜே பத்து, ஜே எஃப் பதினேழு ஆகிய யுத்த விமானங்களை பாகிஸ்தான் நிறுத்தியுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவரும் அக்கட்சியிலுள்ள அனைவரும் அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளனர் என்ற அச்சம் எழுகின்றது என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரின் முதுகெலும்பற்ற தன்மையே அக்கட்சியின் பின்னடைவுக்கு காரணம் என்றும் கூறியுள்ளார். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் எங்கள் கட்சியை மீண்டும் வலுப்படுத்த விரும்பினர். அதற்காக எங்களிடமிருந்து பிரிந்த தரப்புடன் நாங்கள் அனைவரும் உரையாடியுள்ளோம். இந்த கட்சியை ஒரு பெரிய யானையின் அடையாளத்தின் கீழ் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதே எங்கள் கோரிக்கையாக இருந்தது. ஆனால் எப்போதும் இந்த பேச்சுவார்த்தை ஒரு கட்டத்தில் சிக்கிக் கொள்கின்றது. எதிர்க்கட்சி தலைவரும் அங்குள்ள அனைவரும் அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தம் வைத்திருப்பதாக நான் நினைக்கின்றேன். இது எமது கட்சிக்கு பெரும் சவாலாக மாறும் என்றும் அஞ்சுகின்றேன் என கூறியுள்ளார். கொழும்பு கொம்பனி தெரு பகுதியில் கட்ட திட்டமிடப்பட்டிருந்த மேம்பாலத்தின் கட்டுமான பணிகள் நிறுத்தப்பட்டதால் ஒப்பந்ததாரருக்கு அரசாங்கம் தற்போது நானூறு மில்லியனுக்கும் அதிகமான தொகையை செலுத்த வேண்டியுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கொம்பனி தெரு பகுதியில் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டுள்ள மூன்று மேம்பாலங்களில் பாலதக்ஷ மாவட்டத்தில் கட்டப்பட்டு வரும் மேம்பாலம் பழைய கொம்பனிய வீதிய காவல் தலைமையகத்தினூடாக கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. ஆறு முக்கிய நிறுவனங்கள் இடிக்கப்பட வேண்டியிருந்ததாக கூறப்படுகின்றது. மேலும் சுமார் இந்த திட்டம் இரண்டு ஆண்டுகளாக தாமதமாகியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. திட்டத்தை விரைவுபடுத்தி கட்டுமான பணிகளை மீண்டும் தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராய போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் பொன்விழா நிகழ்வு நேற்றைய தினம் மிக சிறப்பாக இடம்பெற்றது. பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கத்தில் நேற்று காலை இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் கலைப்பீட வரலாற்றை வெளிப்படுத்தும் நூலொன்று வெளியிட்டு வைக்கப்பட்டதுடன் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. குறித்த நிகழ்வில் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சத்குணராஜா, கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம், பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதனொரு அங்கமாக பல்கலைக்கழக கலைப்பீட வரலாற்றை வெளிப்படுத்தும் புகைப்பட கண்காட்சியும் நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தி இந்த ஆண்டு தனது மேதின கூட்டத்தை தலவாக்கலையில் நடத்தும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இதனை அறிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டணி கட்சியான தமிழ் முற்போக்கு கூட்டணியும் இந்த பேரணியில் கலந்து கொள்ளும் என்று அந்த கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். வழமையாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அங்கம் வகிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தலைமையிலான தொழிலாளர் தேசிய முன்னணியே தலவாகலையில் மேதின நிகழ்வை தொடர்ந்து நடத்தி வந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஜனநாயக விரோத செயல்பாட்டை தமிழரசுக் கட்சி முன்னெடுத்து வருவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா குற்றம் சுமத்தியுள்ளார். தவிசாளர் நியமனம் தொடர்பில் தமிழரசுக் கட்சியானது மக்களை ஏமாற்ற முயற்சிப்பதாகவும் கூறியுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலில் தவிசாளரை கட்சி தீர்மானிப்பது பொருத்தமற்ற நடவடிக்கை எனவும் கூறியுள்ளார்.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.